வணக்கம். பதிவுத்துறை தலைவர் வந்து இந்த நில அபகரிப்பு புகார் மற்றும் போலி பத்திரங்களை ரத்து செய்வது தொடர்பாக புதிய சுற்றறிக்கை, அதாவது சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஒரு அதிரடியான சுற்றறிக்கையை பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த மாதம் கொடுத்திருக்காங்க. அதாவது பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த சுற்றறிக்கை வந்திருக்கிறது. இந்த சுற்றறிக்கையை முழுமையாக பார்ப்போம். தயவுசெய்து பொறுமையாக பாருங்கள். இங்கே பாருங்கள், சுற்றறிக்கை எண் பாருங்கள், அதாவது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. கடித எண் பாருங்கள் பத்தொம்போது நானூற்றி அறுபத்தி நாலு you one இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நாள் பாருங்கள் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. பதிவுத்துறை அலுவலகம் வந்து தலைவர் அலுவலகம் வந்து பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் சென்னை வந்து இந்த சுற்றறிக்கையை கொடுத்துருக்காங்க. பொருள் பாருங்கள், புகார்கள், நில அபகரிப்பு புகார்கள், பதிவு சட்ட பிரிவு எழுபத்தி ஏழு ஏ, இதுதான் வந்து போலி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான பதிவு சட்டப்பிரிவு. இந்த எழுபத்தி ஏழு ஏயின் கீழான புகார்கள் விசாரணை மீதான தெளிவுரை மற்றும் மனுக்களை கையாளும் முறை குறித்து, அதுதான் இந்த சுற்றறிக்கை. கீழே பார்வையெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், தமிழ்நாடு சட்டம் நாற்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் போலி ஆவணங்களை ரத்து செய்ய புதிய ப பிரிவுகள், அதாவது எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பி உட்புகுத்தப்பட்டு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அமலுக்கு வந்துச்சு, அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. இதன்படி மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக அனைத்து மாவட்ட பதிவாளர்களுக்கும் பார்வை ஒன்று மற்றும் பார்வை இரண்டில் காணும் சுற்றறிக்கை வாயிலாக தெரிவிக்கப்பட்டது. அதாவது பார்வை ஒன்று மற்றும் இரண்டில் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமலுக்கு வரும்போதே சுற்றறிக்கையாக சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு பாருங்கள், பார்வை மூன்றில் சென்னை உயர்நீதிமன்ற ஆணையில் பதிவு சட்ட பிரிவு எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பியின் கீழான விசாரணை செய்வது தொடர்பாக கீழ்கண்ட அறிவுரைகள் வழங்கியுள்ளது அப்படின்னு மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இப்போது இங்கே பாருங்கள், இந்த பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த சுற்றறிக்கையில் பதிவுத்துறை தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது புதிய சுற்றறிக்கையில் பதிவுத்துறை வந்து என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு இது தொடர்பாக உரிய சுற்றறிக்கை பிறப்பிக்க பதிவுத்துறை தலைவருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் தான், ஹைகோர்ட்டின் உத்தரவின் அடிப்படையில் தான் இந்த சுற்றறிக்கை வந்திருக்குது. அடுத்து பாருங்கள், அதன்படி பதிவுச் சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் படி விசாரணை செய்வது குறித்து கீழ்கண்ட நெறிமுறைகள் வகுத்தளிக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், மேற்கண்ட நீதிமன்ற ஆணையில் எடுத்துரைத்தது போல பதிவுச் சட்ட பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் பெறப்படும் நில அபகரிப்பு புகார் மனுக்களை கீழ்காணும் பரிந்துரைக்கப்பட்ட படிவம் அடங்கிய பதிவேட்டில் வரிசை கிரமமாக பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, வரிசை எண், மனு பெறப்பட்ட நாள், மனுதாரர் பெயர், முகவரி, சார்பதிவாளர் அலுவலகம், ஆவண எண், ஆவணம் எழுதி கொடுத்தவர், வாங்கியவர், சாட்சிகள் பெயர், முகவரி, குறிப்பு, இந்த மாதிரி ஒரு பதிவேடு வந்து மெயின்டைன் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஃபார்மேட்டு தான் இது.
அவ்வாறு பதிவு செய்த பின்பு பதிவேட்டின் வரிசை எண் மற்றும் முதுநிலை அடிப்படையில் தங்கள் மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்ற விவரத்தை கடிதம் மூலமாக மனுதாரருக்கு அளிக்க வேண்டும். இதே போன்ற பதிவேடு மேல்முறையீட்டில் பெறப்படும் மனுக்களை விசாரிக்க பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்தில் பேணப்படும். பார்வை ஒன்றில் காணும் சுற்றறிக்கையில் தெரிவித்தபடி பதிவுச் சட்டம் பிரிவு இருபத்தி இரண்டு ஏ மற்றும் இருபத்தி இரண்டு பியின் கீழ் வரும் வழக்குகள் மட்டுமே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் உரிமையியல் குறித்த வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவேட்டில் பதிவு செய்த வரிசையில் மட்டுமே விசாரணையை துவங்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் பின்பு பெறப்பட்ட மனுக்களுக்கு முன்னுரிமை அளித்து விசாரணையை துவங்கக்கூடாது. பதிவேட்டில் பதிவு செய்த வரிசையில் மனுதாரர் மற்றும் எதிர் மனுதாரர்களை விசாரணைக்கு நேரில் வர அறிவிப்பு அனுப்ப வேண்டும். முதல் விசாரணையில் மனுதாரர் அளித்த மனு மற்றும் ஆதாரங்களை எதிர் மனுதாரருக்கு வழங்கி உரிய ஒப்புதல் பெற வேண்டும். அதேபோல் எதிர் மனுதாரர் அளிக்கும் ஆதாரங்களையும் மனுதாரர்களுக்கு வழங்கி உரிய ஒப்புதல் பெற வேண்டும். அதன்பின் உரிய கால அவகாசம் வழங்கி மனுதாரர் மற்றும் எதிர் மனுதாரர்களின் வாதத்தை கேட்டறிந்து இறுதி ஆணை பிறப்பிக்க வேண்டும். இறுதி ஆணை பிறப்பித்த பின்னர் மேற்கண்ட பதிவேட்டில் சிவப்பு மையினால் அவ்வினம் சுழிக்கப்பட்டு குறிப்பு களத்தில் இறுதி ஆணை பிறப்பிக்கப்பட்ட தேதியினை குறிப்பிட வேண்டும். விசாரணையை அவசரமாக முடிக்க யாரேனும் கோரினால் மனுதாரரிடமிருந்து அவசரத்தன்மையில் காரணத்தை எழுதி பெற்று அக்காரணம் நியாயமான காரணமாக இருக்கும் என்று கருதினால் மட்டுமே அதனை உடன் விசாரித்து ஆணை பிறப்பித்திட வேண்டும். அவ்வாறு உரிய காரணம் ஏதும் இல்லையெனில் அம்மனுவினை நிராகரித்து வரிசை கிரமமாகவே விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும். விசாரணையை அவசரமாக முடிக்க கோரும் மனுக்களை எக்காரணம் கொண்டும் ஊக்குவிக்க கூடாது. இதனை ஒரு முக்கியமான நியாயமான காரணம் இருக்கும் என்று கருதும் வழக்குகளுக்கு மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வழக்கில் விசாரணையை தொடங்கிய பின் மனுதாரர்கள் எதிர் மனுதாரர்கள் கால அவகாசம் கோரும் நிலையில் தேவையான கால அவகாசம் அளிக்க வேண்டும். அதே சமயம் இதனை வழக்கை தாமதப்படுத்த பயன்படுத்தும் கருவியாக மனுதாரர்களோ எதிர் மனுதாரர்களோ பயன்படுத்தினால் மேலும் கால அவகாசம் அளிக்காமல் உரிய இறுதி ஆணையை பிறப்பிக்க வேண்டும். விசாரணை அலுவலர்கள் பாரபட்சத்துடன் நடுநிலையின்றி நடந்து கொள்ளுதல், தேவையற்ற காலதாமதம் ஏற்படுத்துதல், உரிய காரணமின்றி ஒரு மனுவிற்கு முன்னுரிமை அளித்தல், கடமை தவறுதல், அலட்சிய போக்குடன் செயல்படுதல் போன்றவை கண்டறியப்படின் நீதிமன்ற ஆணையில் தெரிவிக்கப்பட்டவாறு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் மண்டல துணை பதிவுத்துறை தலைவர்கள் தங்கள் ஆய்வின் போது தங்களின் மண்டலத்தில் செயல்படும் மாவட்ட பதிவாளர் நிர்வாகம் அலுவலகங்களில் பதிவுச் சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழான மனுக்கள் மற்றும் பதிவேடு மேற்கூறிய அறிவுரைகளின்படி பராமரிக்கப்பட்டு விசாரிக்கப்படுகிறதா என்பதை சரிபார்க்க வேண்டும் எனவும், அதில் ஏதும் விதிமீறல் இருப்பின் பதிவுத்துறை தலைவரின் கவனத்திற்கு உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும் என பதிவுத்துறை தலைவர் வந்து இந்த சுற்றறிக்கையை கொடுத்திருக்காரு. இந்த எழுபத்தி ஏழு ஏயின் கீழான இந்த போலி பத்திரம் நில அபகரிப்பு மனுக்கள் வந்து இனிமேல் சரியாக விசாரிக்கப்படும் என்பதையே இந்த சுற்றறிக்கை உணர்த்துகிறது. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம். இந்த சுற்றறிக்கையை வந்து பதிவுத்துறை தலைவர் வந்து அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் மாவட்ட பதிவாளர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.